ஹே கைஸ், நான் இப்போ தான் Third Eye in Thailand ட்ரிப்லேருந்து திரும்பி வந்திருக்கேன். இதுதான் எங்களோட ஆன்மீக மற்றும் பழங்கால கோயில்களை நோக்கிய முதல் பயணம். இந்த டூரில் ஜாயின் பண்ண எல்லாருமே இந்த டூரை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதனால் இப்போ நான் வர நவம்பர் மாதத்தில் Third Eye in Thailand part two பண்ண போகிறேன். ஆமாங்க, இது நவம்பர் மாதம் நம்ம தாய்லாந்தில் இருக்க பழங்கால அதிசயங்களை சுற்றி பார்க்குற எயிட் டேஸ் ட்ரிப். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை இந்த டூர் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. உங்களுக்கு தாய்லாந்தில் மறைஞ்சிருக்கிற பழங்கால பிரமிட்ஸை பார்க்கணுமா? பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த டூரில் ஜாயின் பண்ணால் அந்த பிரமிட் மேலே ஏறி பார்க்குறதுக்கு ஸ்பெஷல் ஆக்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு பழங்கால சிற்பங்களை தொட்டு பார்க்கணுமா? இந்த டூரில் ஜாயின் பண்ணால் பழங்கால சிற்பங்களை தொட்டு பார்க்குறதும் இல்லாமல் நீங்கள் பழங்கால கோவிலோட மெயின் சேம்பரில் மெடிடேட் பண்ணலாம். அப்போது அங்கே ஏற்படுற வைப்ரேஷன்ஸை வார்த்தையால் சொன்னால் புரியாதுங்க, நீங்கள் அதை நேரில் உணர்ந்தால் தான் புரியும். இது பழங்கால டெக்னாலஜியோட எவிடன்ஸா? ஒவ்வொரு நாளும் பழங்கால இந்தியாவோட நூல்களில் இருக்கிற கதைகளா? நிச்சயமாக எந்தவித சந்தேகமும் இல்லாத பழங்கால ஆர்கிடெக்சர் மற்றும் இன்ஜினியரிங். அப்போது இந்த டூர் வெறும் பழங்கால கோவில்களை பற்றி மட்டும்தானா? இல்லைங்க, இந்த டூரில் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற பேபி எலிஃபண்ட் கூட விளையாடலாம். அப்புறம் யானை சவாரி கூட இந்த டூரில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கடைசி நாள் நம்ம சஃபாரி வேர்ல்டுக்கு போவோம். அங்கே நீங்கள் குட்டி புலிக்கு பால் கொடுக்கலாம். இன்னும் நிறைய அட்வென்ச்சரஸ் திங்ஸ் அங்கே இருக்குது. இந்த டூரோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, இங்கே வர எல்லாரு கூடவும் ஒரு நல்ல கனெக்ஷன் உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூடவே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் ஒன்றாவே சாப்பிட்லாம். போன டூரில் வந்த எல்லாரும் ஸ்ட்ரேஞ்சர்ஸாக வந்து ஒரு ஒருத்தவங்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. அவங்க இங்கே என்ஜாய் பண்ண விதமே இந்த டூர் அவங்களுக்கு ஆர்டினரி ட்ரிப் இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இந்த டூரில் உங்களோட கம்ஃபர்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம லக்ஸரியஸ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான் ஸ்டே பண்ணுவோம். எல்லா நாளும் மூணு வேளை மீல்ஸும் என்ஜாய் பண்ணுவீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இப்போவே சைன் அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு thousand dollars early bird discount offer இருக்குது. இந்த ஆஃபர் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ட்ரிப்புக்கு லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட Third Eye in Thailand part டூவில் ஜாயின் பண்ணுங்கள். See you in Thailand.